பேசிட்டே தான் போனே பிரம்மா இங்க சின்ன கால்களை பேசிருக்காங்க அதுக்கு அப்புறம் சர்வேர் சம்பவம் நடந்துருச்சு சார் பைக்ல போடு பைக்ல போடு பைக்ல போடு பைக்ல போடு கீழ வை கீழ வை கீழ வை அண்ணா ஏன அ அந்த பக்கம் போறீங்களா

உங்கள் வீட்டில் பதினோரு கண்டிஷன்ஸ் உடைய சம்மன் ஒட்டப்பட்டிருக்கு ஒட்டப்பட்ட சம்மனை சில வினாடிகள்லயே வந்து கிழித்ததாக ஒரு குற்றச்சாட்டு பேரில் வந்து உங்கள் காவலர் வீட்டில் இருந்த காவலர்கள் வந்து அதை கிழித்தாருன்னு சொல்லி போலீஸார் அவரை போட்டு கைது செஞ்சு கொடுத்திருந்தார் அப்படி உங்களுடைய இதெல்லாம் அவசியமற்ற ஒரு என்ன சொல்றது இது கேவலமான நடவடிக்கை இதெல்லாம் அவங்க வந்து இதே வழக்குக்கே ஏற்கனவே மூணு மணி நேரம் விசாரித்து எல்லாத்தையும் பதிவு பண்ணிக்கிட்டாங்க அப்புறம் திருப்பி அதே வழக்கு தான் அப்புறம் திருப்பி அதே தான் பேசணும் அவங்களுக்கு வந்து இதில் திரும்ப திரும்ப பேசி இதை என்ன அசிங்கப்படுத்திடலான்னு நினைக்கிறதுக்காக செய்கிறாங்க இதில் இந்த ஆட்சியும் ஆட்சியாளர்கள் தான் அசிங்கப்படுறாங்களே இல்லையா எனக்கு இது ஒன்றும் இல்லை இப்போ நீ இவ்வளவு தீவிரம் காட்டுறீங்க அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையில் நடந்த இந்த பாலியல் இதெல்லாம் இவ்வளவு தீவிரம் காட்டுறீங்க நான் ஏற்கனவே ஒரு சம் அழைப்பானை கொடுத்தாங்க கையில் திட்டு சொல்லிட்டு தான் வந்தேன் இதெல்லாம் திட்டமிட்ட வர முடியாது வந்தவொடனே உடனே வர எனக்கு வேற நாட்டுக்கு போய் தலைவராகவும் முடியாதுன்னு ஒரு பெரிய கடை வச்சுட்டு தினந்தோறும் உங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன் இதில் இவ்வளோ விரட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது இந்த அரசு இது மாதிரி வேறு எதுலையாவது நடவடிக்கை எடுத்துருக்குதான்னு நீங்கள் பாருங்கள் எவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சி அதிகாரத்தை நடத்திக்கிட்டு எந்த சிக்கல்லையாவது பிரச்சனையாவது இப்படி பண்ணியிருக்கா வரேன்னு சொல்லிட்டேன் என் வீட்டில் என் மனைவி என் பிள்ளைகள்லாம் இருக்காங்க அவ்வளோ பேர் வேலை செய்கிற நான் இந்த கிருஷ்ணகிரியில் தான் இருக்கிறாங்கன்னு இங்கே பாதுகாப்பு இருக்கிற காவலருக்கு தெரியும் அங்கே இருக்கிறவங்க தெரியும் என் வீட்டில் போய் என் ஒட்டுற சேட்டை நீங்கள் ஒட்டிட்டு போன பிறகு என் வீட்டு கதவுல இருக்கிறது அங்கே வேலை என் தம்பி ஒருத்தர் கிழிச்சிருப்பார் அதில் என்ன பிரச்சனை நீங்கள் எது நான் தான் வருவேன்னா வருவேன்ல ஏற்கனவே வந்து உங்களுக்கு முன்னாடி நீங்கள் விசாரிச்சதுக்கு பதில் சொன்னவன் தானே நான் வராமல் போயிடுவேன்னா இவ்வளோ பெரிய வேலை செய்கிறவன் இல்லை உங்களை மாதிரி பயந்து ஓடி ஓடிக்கிற கோலைகளா இல்லைன்னா நான் வருவே அப்புறம் ஏன் இந்த வேலையை செய்ய நான் அசிங்கப்பட்டு நினைக்கிறீங்களா முடிவு பண்ணும் எங்க போறேன் நாளைக்கு இல்ல நாளை வர நாள் வருவேன் நாளைக்கே வர முடியாது என்ன என்ன பண்ணுவேன் நீ திருப்பி வைப்ப பேசுவேன் நீ அந்த பொம்பளைய கூட்டி வந்து அங்க உட்கார என்னை உட்காரு விசாரி நீ அங்க பேசிட்டு வருவ அப்புறம் திருப்பி ஒன்று வருவேன் அப்புறம் ஒரு ஒரு வாரம் இதே பிரச்சனை வைப்பீங்க திருப்பி கூட்டிடுங்க எத்தனை நாளைக்கு பதினஞ்சு வருஷமா இதே நாடகமா என்னது என்ன நீ சொல்ல மக்களுக்கு முன்னாடி இந்த அரசு சொல்ல விரும்புறது என்ன என்ன செய்ய நீங்க முதல்ல விசாரிச்ச அதே அதே தான் திருப்பி அதே தான் சொல்லுவேன் விசாரிக்கவே இல்லை நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க இதுதான் நடந்துருக்குது இது போயிருக்கு இது எந்த மாதிரியான தீர்ப்புகள் எந்த மாதிரியான விசாரணைகள் என்ன என்ன இப்போ என்ன என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க நீங்கள் ஏதுன்னு செய்ய முடியாது சும்மா இப்படி போட்டு இப்படி அசிங்கப்படுத்தி நீங்க நேரம் ஒரு கேள்வி கேட்க நான் ஒரு பதில் சொல்ல இது மாதிரி தான் செய்யலாம் இதுக்கெல்லாம் அஞ்சு ரவணும் இதுக்கெல்லாம் இதுக்கு என்ன சொல்கிறது இது இதுக்கு பயந்து ஓடுற அளவு நான் கிடையாது வருவேன் நாளைக்கு பதினோரு மணிக்கு தான் வந்தாகணும் வர முடியாது ஒன்னால் முடிஞ்சதும் பாரு

இப்ப பெரியார் வாங்கின அடியில உங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல என்ன எப்படி சமாளிக்கணும் தெரியாம மறுபடியும் இந்த பொம்பளை குட்டி அது நான் தான் வழக்கு போட்டேன் இது ஒண்ணும் இல்லாத வழக்கு இதை அழிச்சு விடுங்கன்ட்டு அங்க இருந்த ஒரு மகான் அவர் வந்து இவர இதுல வந்து இல்லை விசாரிக்க வேண்டும் விசாரிக்கணும் விசாரிச்சுட்டுல தீர்ப்பெழுதணும் இதெல்லாம் நடந்துருக்கும்னு சொல்லிட்டு தீர்ப்பெழுதுன்னா விசாரணை எப்படி நடக்கும் எந்த மாதிரி நாடு எந்த மாதிரி சட்டங்கள் எந்த மாதிரி மன்றங்கள் எந்த மாதிரி நீதிகள்ங்கிறத நீங்கள் தான் பார்க்கணும் விசாரிக்கணும் விசாரித்து அவங்க தரப்பில் பொறுக்கிற புகார் கொடுத்துருக்க குற்றச்சாட்டுகளுக்கு சான்று கேட்கணும் அதெல்லாம் சான்றுபடி நிரூபித்த தான் இது குற்றம் நடந்திருக்கா இல்லையான்னு முடிவுக்கு வரணும் நீங்கள் அது எதுவுமே செய்யாமல் நினைக்கும் போதெல்லாம் அந்த பொம்பளை கூட்டி வர வேண்டியது சார் இது பண்ணது என்னை சமாளிக்க முடியலனா இப்படி ஒரு நாடகத்தை போட வேண்டியது நானும் இந்த நாடகத்தை பார்க்கத்தான் போகிறேன் இது என்ன நடக்குதுன்னு பார்க்குறது மறு நீங்களும் பார்க்க தான் நாளைக்கு தர்மபுரியில் கலந்தாயிடு நான் வருவேன் அந்த வலசர வாக்கன் காவல் நிலையம் அங்கே தானே இருக்கும் நான் இங்கேதானே இருப்பேன் என்ன அவசரம்னு சொல்ல அவசரம் நீ வந்த இதில் வர முடியாது என்ன பண்ணுவேன் பண்ணிடும்